மத்திய அரசு உயர்த்திட்ட, மோடி அரசு உயர்த்திட்ட
மோடி அரசு உயர்த்திட்ட
மின்சார உயர்வினை
மின்சார உயர்வினை
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. சட்டங்களை அனுமதியும்.
சட்டங்களை அனுமதியும்.
சாலை ஓரம் நிற்பவரே,
சாலை ஓரம் நிற்பவரே,
சன்னல் வழியே பார்ப்பவரே,
ஜன்னல் வழியே பார்ப்பவரே,
வேடிக்கை பார்த்து பயனில்லை,
வேடிக்கை பார்த்து பயனில்லை.
வீதிக்கு வாங்கள் போராடு,
வீதிக்கு வாங்கள் போராட.
போராட்டங்கள் இல்லாமல்,
போராட்டங்கள் இல்லாமல்
புது வாழ்வு கிடைக்காது,
புது வாழ்வு கிடைக்காது.
மத்திய அரசு, மோடி அரசு,
மத்திய அரசு, மோடி அரசு,
மத்திய அரசு, மோடி அரசு,
மத்திய அரசு, மோடி அரசு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க.
மாநிலங்களை பழிவாங்கும்,
மாநிலங்களை பழிவாங்கும்,
மாநிலங்களை பழிவாங்கும்,
மாநிலங்களை பழிவாங்கும்.
உதய் மின்திட்டம் என்ற பெயரால், உதய் மின்திட்டம் என்ற பெயரால்
உதய் மின்திட்டம் என்ற பெயரால்
மின் கட்டணத்தை உயர்த்தாதே, மின் கட்டணத்தை உயர்த்தாதே.
மின் கட்டணத்தை உயர்த்தாதே, மின் கட்டணத்தை உயர்த்தாதே.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க.
மோசமான மின் திட்டத்தை,
மோசமான மின் திட்டத்தை,
மோசமான மின்சார சட்டத்தை, மோசமான மின்சார சட்டத்தை
மோசமான மின்சார
மத்திய அரசு, மோடி அரசு,
மத்திய அரசு, மோடி அரசு,
மத்திய அரசு, மோடி அரசு,
மத்திய அரசு, மோடி அரசு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க.
அமுல்படுத்தாதே, அமுல்படுத்தாதே,
அமல்படுத்தாதே, அமல்படுத்தாதே.
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, மோடி உயர்த்திட்ட அரசாணையை, மோடி அறிவித்த அரசாணையை, மோடி உயர்த்திட்ட மின் கட்டணத்தை தமிழகத்தில் அமலாக்காதே, தமிழகத்தில் அமலாக்காதே.